ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் பூ மார்க்கெட் தாங்க போயிட்டுருக்கேன். சேலம் பூ மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஃபேமஸான மார்க்கெட்டுங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் பூ வாங்க வருவாங்க. இங்கே சேலம் பூ மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் கடைங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இல்லாத பூவே இருக்காது. இது எங்கே இருக்குன்னாங்க, நம்ம சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தோம்னா தேர்முட்டி பக்கத்துலேயே இருக்குங்க. ஏகப்பட்ட கடை இருக்குது. அது இப்போ நம்ம ஊரெல்லாம் உழவர் சந்தைக்கு வந்து தனித்தனி கடையாக வந்து அந்த ஒரு தனித்தனி கம்பார்ட்மெண்ட்டாக கொடுப்பாங்க இல்லைங்களா ஒரு ஒருத்தருக்கு, அந்த மாதிரியுமே கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 100 கடைக்கு மேலேயே இருக்குங்க, அவ்வளோ கடை இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து நல்லா சீப்பாகவே வாங்கலாம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பூக்கடையில் வாங்குற பூவுக்கும் இங்கே வந்து சேலம் பூ மார்க்கெட்டில் வாங்குற பூக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹப்பு மாதிரி சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லாருமே தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வர பூவெல்லாம் இங்கே தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்கவுங்க கடைக்கு வந்து பூ வாங்கிட்டு போவாங்க. அது காலையில் வந்து பார்த்திங்கன்னா 3-4 மணிக்கெலாம் வந்து பயங்கர ரஷ்ஷாக தான் இருக்குங்களாம்மா. ஏன்னா எல்லாருமே இந்த பூ வாங்குறதுக்குன்னு அந்த வியாபாரம் பண்ணுறவங்க வரவங்க தான் நிறையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகாக மாலை கட்டியிருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். ஒரு ஒரு மாலையும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ யூனிக்காக தாங்க இருந்தது. மாலை மட்டும் இல்லாமல் நம்ம தலைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பூ வைக்கிறோம் இல்லைங்களா, ஆர்கேட்டில், நந்தியாவட்டையில் அந்த மாதிரிலாம் நிறையா வைக்கிறோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்குற கலருமே பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா எங்கள் ஊர் பக்கம்லாமே சாரிக்கு மேட்சாக கலர் பண்ணுறது ஃபேமஸ்ன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஸோ அது எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜடைக்கு வந்து அந்த நந்தியாவட்டை பூவில் அந்த ஜடவெல்ல மாதிரி இப்போ வந்து ஊரில் ரொம்ப ட்ரெண்டாக பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த பூங்க ஃப்ரெண்டே கட்டி கொடுக்குறாங்க இந்த மாதிரி. நான் வந்து சேலம் பூ மார்க்கெட் அடிக்கடி போயிங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் பிடிச்சாச்சு. ஸோ அங்கே போனோம்னாவே அவங்கள பார்க்காம வரதே இல்லை. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஜாலியாக தாங்க பேசுவாங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது பேசிக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் பழகுவாங்களா, அதனாலேயே நான் போனேன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு 2 வார்த்தையாச்சும் பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நினைப்பேன்.
ஹலோ, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். காஞ்சி போய் கிடக்குறீங்களா? வாவ், சூப்பராக கட்டி வச்சிருக்கீங்களே விதவிதமா.
சாப்பிட்டாச்சா?
காலையில் சாப்பிட்டோன்னே கிளம்பி வந்தேன்.
சாப்பிட்டோன்னே கிளம்பி வந்துட்டீங்களா?
எங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணா?
அதெல்லாம் இதுக்கு மேலே தான் ஒவ்வொருத்தரா வருவாங்க.
அக்கா எப்படி இருக்கிறீங்க?
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். ஆனால் புதுசாக பார்க்குற மாதிரியே பேசுறீங்க பார்த்தீங்களா?
அப்படி வீடியோ எடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ?
வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆமாம்,
அது பூவெல்லாம் எடுத்தா கூட பரவாயில்ல, எங்க பூவெல்லாம்
நீங்கள் தான் அழகாக இருக்கீங்க. உங்களை எடுத்துட்டு தான் நம்ம வந்து பூ எடுக்கணும்.
எப்படி இப்படி கவிதா இருந்தா உங்களுக்கு சரியா இருக்கும்.
கவி அவங்கள தான் ரொம்ப மிஸ் பண்றேன். அக்கா எப்படி இருக்கீங்க? Super super. இவங்க தான் வந்து லலித் அக்கா, நீங்க விஜய் அக்கா. கரெக்டா சொல்லிட்டு நானே. கவிதா அக்காவை தான் ரொம்ப மிஸ் பண்றோம்.
ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டாங்க.
ஃபோன் பண்ண எடுக்கலையா? ஓ, இங்க பக்கத்துல தான் இருக்காங்களா அவங்க?
எங்க வீடு தான் இருக்கிறாங்க.
உங்க வீடு இங்க பக்கத்துல தானா?
ஆ சொல்லுங்கம்மா.
பூலாம் என்ன விலைங்கக்கா போகுது?
பூவெல்லாம் சென்ட்டு 300 ரூவா கன்று, முழம் 70 ரூபா கன்று, குண்டு மல்லியெல்லாம் 1400 ரூபா போகுது.
சூப்பருங்கக்கா. ஆனா நீங்களாம் இங்க ரொம்ப ஜாலியா இருக்கீங்க, பார்க்கும்போதே ரொம்ப ஆசையா இருக்குது.
ம், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வியாபாரம் பண்ண வேண்டியதுதான்.
அப்படியே பேசிட்டு ஏதாவது அவங்க பவித்ரா, அப்புறம் விஜய் அக்கா, செம்ம ஜாலியா ஒரு
ஆ ம் ம் வீட்டுக்கு போனால் தான் வீட்டில் பிரச்சனையும் 1008 பிரச்சனையை பார்த்துட்டு நாங்கள் உம்முன்னு உட்காந்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்தால் 4 பேர்த்த பார்த்து நாங்கள் ஜாலியாக தானே இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பாக்கா.
ஆ,
அப்பதான் வந்து நமக்கும் வந்து டைம் போகும்.
பூ கட்டுற கைவலி எங்களுக்கு தெரியாமல் இருக்கும்.
Correct correct.
அதனால் பேசுறது இல்லைன்னா நாங்கள் பேச மாட்டோம். முகூர்த்த டைமில் 4000 பெரிய முகூர்த்தமாக இருந்தால்.
முகூர்த்த டைமில் 4 ரூபா 5 ரூபாய்க்கு வரும். நம்ம முகூர்த்தமாக இருந்தால் மிச்சமாக வரும். பெரிய முகூர்த்தமாக இல்லை,
மற்ற நாள்லாம் 1000 ரூபா 500 ரூபா பூ படுத்து.
2000 1000
பூங்களா? கிலோ சொல்றீங்களா?
கிலோ.
ஒரு கிலோ முகூர்த்த டைம்ல எல்லாம்.
முகூர்த்த டைம்ல 3 ரூபாய்க்கு வரும்.
ஆனா பரவாயில்லைங்கம்மா, இன்னைக்கு வந்தப்ப பாருங்க பூ நல்லா மொட்டு மொட்டா பெருசா இருக்குது.
இந்த பூ வந்து அந்த
ம்,
போன வாரத்துல வந்தோம்ல, பூலாம் கொஞ்சம் ரெண்டு பூவா தான் இருந்தது.
மார்க்கெட்ல இருந்து இந்த பூ வந்து அந்த மார்க்கெட்ல இருந்து வருது. இங்கெல்லாம் அந்த மாதிரி கிடைக்காது. இது வந்து நைட்டு 10 மணி வரைக்கும் வச்சு கட்டலாம், வெடிக்காது. ஆனா இங்க வாங்கணும்னா
இது லோக்கல் பூ.
இது லோக்கல் பூ.
இது லோக்கல் பூ. மூட்டை பூ வாங்கினா சீக்கிரம் வெடிச்சிரும்.
சீக்கிரம் வெடிக்கும்.
ஓ, இது வெடிக்காதுங்க.
ஆஹா, இது
ஆனா இது காலையில பறிச்சு வந்து தானேங்கக்கா விற்பாங்க.
ஆமாம், இது உள்ளூர் பூ, நல்லாயிருக்கும்,
இது நம்ம ஊர் பூனால அவ்வளோ சீக்கிரம் வெடிக்காது.
உள்ள பூ நல்லா இருக்குது.
வெடிக்காது. 10 மணி வரைக்கும் நல்லாயிருக்கும்.
வரைக்கும்
4 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். 4 நாளைக்கு யூஸ் பண்ணலாம். ஒன்றுமே அது இப்படியே இருக்கும். மூட்டை பூ வாங்கினோம்னா மக்கா நாளே கசகசங்க.
அதான். ஆனா நம்ம ஊர்ல மட்டும்தான் இந்த மாதிரி நல்லா இந்த பந்து பந்தா அப்படி கட்டுறாங்கல்ல.
ஆமாம்,
இப்ப மத்த ஊர்லாம் பாத்தீங்கன்னா நூலே மொத்தமான நூல் போட்டு தான் கட்டுவாங்க. நல்லா பூவே வந்து
சல்லா கட்டுவாங்க.
நல்லா கட்டுவாங்க.
ஆமா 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 கரெக்ட், நெருக்கமா சூப்பரா இருக்குதுங்கக்கா, அருமையா இருக்குது.
இங்கே சேலத்தில் மட்டும்தான் நெருக்கமாக கட்டுவாங்க. ம்.
இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, பயங்கர ஸ்வீட்டுன்னு தான் சொல்லணும். நான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு 5, 6 தடவ தாங்க இந்த பூ மார்க்கெட் போயிருப்பேன் வெக்கேஷன் போனதுலேருந்து. ஆனா, ஒவ்வொரு டைமும் போம்போது கண்டிப்பா ஒரு அக்காவாச்சும் எனக்கு வந்து ஒரு முழம் பூங்க கம்மியா கூட வாங்க மாட்டாங்க. எவ்வளோ விலைக்கு வித்தாலும் நம்ம கடையில இல்லைன்னா கூட இன்னொரு கடையில வாங்கியாச்சும் தலையில வச்சு விட்டு தான் அனுப்புவாங்க. எனக்கு வந்து என்ன சொல்றதுன்னா, நான் ட்ரூலி பிளெஸ்டுன்னு தான் சொல்லணும். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமைங்க, அவ்ளோ வந்து இயல்பா தான் பழகுவாங்க. நான் அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து வேற ஏதாவது வேலையா போனா கூட, பூ மார்க்கெட் போயிட்டு கொஞ்ச நேரம் அவங்க கூடயே உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு அப்படிதான் வருவேன். எனக்குமே வரத்துக்கு மனசே இருக்காதுங்க. ஏன்னா ரொம்ப நல்லா பழகுவாங்க. ரொம்ப வருஷம் நம்ம ஒருத்தர்கிட்ட பழகுனா எப்படி பேசுவாங்களோ, அதே மாரி தாங்க ரொம்ப ஆசையா பேசுவாங்க. அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பேசுறதுமே பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையா தான் இருக்கும். உரிமையா ஒரு சில விஷயங்கள் சொல்றதும், ஒரு சில இடத்துல அவங்கள புரொடெக்ட் பண்றதும் எல்லாமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு குடுக்காம அவ்ளோ அன்பா தாங்க இருக்காங்க. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த பூ மார்க்கெட் போம்போது, சின்ன ஒரு ஹெசிடேஷன் இருந்தது. ஐயோ! எப்படி பழகுவாங்க? என்ன ஏது? அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா உண்மையாலுமே ரொம்ப நல்லா பழகுனாங்க. அது இப்ப தெரிஞ்சவங்கன்னு மட்டும் இல்ல, தெரியாதவங்க கூட நம்ம அந்த சைடு வீடியோ எடுத்துட்டு போகும்போது கூட, "கண்ணு ஏன் சாமி தலையில பூ வைக்காம போற? இந்தா கொஞ்சோண்டு பூ வச்சுட்டு போ" அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு கட் பண்ணிலாம் வச்சு விட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் பயங்கர பாசமா தாங்க பழகுனாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா, எப்போ பூ மார்க்கெட் போனாலும் அவங்க கிட்ட ஒரு அட்டெண்டன்ஸ் போட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து மத்த வேலைக்கே போறதுங்க. ஏன்னா நான் நெறைய கல்யாணத்துக்குலாம் போயிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதனால நெறைய பூ வாங்கணுன்ட்டு அப்பப்போ பூ மார்க்கெட் போய்க்கிட்டே இருந்தனால நெறையா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் புடிச்சாச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க இருக்க எல்லா கடைக்குமே போய் பார்த்துட்டு வந்தேங்க. ஒரு ஒரு கடையிலயும் மாலை கட்டுறத பார்க்கறதே ஒரு ஆசைன்னு தாங்க சொல்லணும். ஒரு 2, 2 நிமிஷம் நின்னு நின்னு பார்த்துட்டே தான் இருந்தேன். எப்படி மாலை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப யூனிக்கா அவ்ளோ நீட்டா தாங்க கட்டியிருந்தாங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோல்சேல் ஷாப் இல்லைங்களா? ஸோ நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பல்க் ஆர்டர்ஸ்லாம் வந்து இங்க தான் குடுக்குறாங்க. அதுவும் இந்த தாமரை பூ மாலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 4000 சொன்னாங்க. காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடுவுல ஜிப்ஸி குடுத்து தான் கட்டியிருந்தாங்க. இப்பலாம் வந்து தாமரை பூ மாலை வந்து பயங்கர ட்ரெண்டா தாங்க போயிட்டுருக்கு. அதுவும் முகூர்த்தத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, முக்காவாசி இந்த மாரி தாமரை பூ மாலை தான் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் இதில நம்ம கலர் வேணும் அப்படின்னா கூட ஜிப்ஸில கலர் பண்ணி கூட குடுக்குறாங்க. அதுவும் இப்போலாங்க மாலை கட்டும்போது பயங்கர ட்ரெண்டியா தான் கட்டுறாங்க. சம்மங்கி மாலையெல்லாம் வந்து நம்ம கட்டும்போது பார்த்தீங்கன்னா, டாப்லேயும் பாட்டம்லேயும் சம்மங்கி பூ வச்சு கட்டுவோம். நடுவுல வந்து ஏதோ ஒரு கலர் காம்பினேஷன் குடுப்போம் இல்லைங்களா? கோழிக்கொண்ட பூவு, அப்புறம் கிரீன் கலர் லீஃப் வச்சு அந்த மாதிரிலாம் குடுப்போம் இல்லைங்களா? இப்போல்லாம் ரெடிமேடாவே வந்துருச்சுங்க. இது பாருங்க, இது ரிப்பன்ல தான் கட்டினாங்கன்னு நெனச்சேன். ஆனா இந்த நடுவுல வச்சிருக்க பார்ட் வந்து அப்படியே ரெடிமேடுங்க. நம்ம வந்து 2 இன் அ பேக் வந்து விக்கிறாங்க. நம்ம வேணும்னா வாங்கி இந்த மாதிரி கட்டிக்கலாம். ஸோ அதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, பிங்க்கு, கிரீனு, கோல்டு எல்லா காம்பினேஷனுமே குடுத்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து வேலையுமே ஈஸியாயிருது. பார்க்கும்போதுமே பயங்கர அட்ராக்டிவா இருக்குங்களா? செம்ம சூப்பரா இருக்கு. ஆனா முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு தகுந்த மாதிரி ரிப்பன் வாங்கிங்க, இந்த மாதிரி ஃப்ளவர் மாரி சுத்திக்கிட்டே வருவாங்க. ஃபைனலா முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இதுலயும் ஸ்டோன் வச்சு கொஞ்சம் வந்து டெக்கரேட் பண்ணுவாங்க. இப்போ வந்து ரெடிமேடா கிடைக்கிறனால இன்னுமே ஈஸியாயிடுதுங்க. நெறைய கலர்ஸ் வச்சிருந்தாங்க. ப்ளூ, கிரீனு, அதுக்கப்புறம் வந்து பர்பிள் எல்லா கலருமே வச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாரி கட்டிக்கலாம் அப்படின்னாங்க. அது இல்லாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லைங்களா? பன்னீர் ரோஸுமே நெறைய ஹோல்சேல்ல கிடைச்சதுங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பன்னீர் ரோஸ் வந்து மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்றது இல்லைங்க. மெயினா இந்த குல்கந்துக்கு, அப்புறம் ஏதாவது இந்த பியூட்டி ப்ராடக்ட்ஸ்க்கு தான் மெயினா யூஸ் பண்ணுவாங்க போல இருக்கு. அங்கங்க பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட பூ வச்சிருந்தாங்க பன்னீர் ரோஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்து அந்த உழவர் சந்தை மாரி தனித்தனியா ரூம் கட்டி விட்டுருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அங்க தான் உள்ள போனோங்க. அங்க என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாலை ஆர்டர்லாம் குடுக்குறாங்க இல்லைங்களா? மாடியில இருக்க ரூம்லாம் ஃபில் ஆகலன்னு சொல்லிட்டு, மாடியில ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா, மாலை தான் கட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா கட்டுனாங்க. பார்க்கும்போதே அவ்ளோ ஆசையா இருந்தது. நானுமே அவங்க கிட்ட கேட்டேங்க. ஏன்னா யூசுவலா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மாலை கட்டுறோம் அப்படின்னா, அந்த மாலை வாடாம இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அந்த ஸ்ப்ரே பண்ணிட்டாங்கன்னா, பூ வந்து சீக்கிரம் வாடாதுன்னு சொல்லுவாங்க. பட் இவங்க வந்து எதுவுமே ஸ்ப்ரே பண்றது இல்லைங்களாமா. மாலை கட்டிட்டு என்ன பண்றாங்கன்னா, லைட்டா ஒரு துணிய வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுர்றாங்க. அதுவே வந்து நல்லா தாங்குது அப்படின்னாங்க. அது இல்லாம நந்தியாவட்ட பூ வச்சு தான் கட்டுறாங்களா? நந்தியாவட்ட பூ வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வந்து வாடவே வாடாதுங்க. ரொம்ப நாளைக்கு வரும். இந்த மாலை வந்து என்ன காம்பினேஷனில் கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நந்தியாவட்ட பூங்க. அதுக்கப்புறம் வந்து ரோஸோட பெட்டல்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஒரு ஒரு நந்தியாவட்ட பூ கூடயும் அந்த ரோஸ் பெட்டல்ஸை வந்து சுற்றி சுற்றி தான் ரோல் பண்ணி கட்டியிருந்தாங்க. அப்புறம் அந்த கோல்டன் கலர் ரோஸை வச்சு ஒரு லைன் கொடுத்துட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த க்ரீன் லீஃப்ங்க, அந்த கிறிஸ்மஸ் லீஃப் இருக்கும் இல்லைங்களா? கிறிஸ்மஸ் லீஃப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பிளெயின் நந்தியாவட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபைனலாக வந்து அவுட்லுக் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க வந்து கட்டும்போதே வந்து பார்த்திங்கன்னா மாலைக்கு வந்து நல்லா நூல் வந்து நல்லா திக்காக வச்சு கட்டுறாங்க. அப்போ தான் வந்து மாலை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு மாதிரி திக்காக இருக்கும் இல்லைங்களா? பார்க்குறது நல்லா ஸ்டெடியாக இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க கட்டும்போது அந்த மாதிரி பெருசு பெருசாக தாங்க வச்சு கட்டுறாங்க. அதனால் மாலையுமே பார்க்கறதுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக செம்ம சூப்பராக தாங்க இருந்தது. அதுவும் வந்து பயங்கர நெருக்கமாக இருந்தது. ஒரு ஒரு பூவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வச்சு சுற்றும் போது நல்லா டைட்டாக சுற்றுறனால அந்த பூ வந்து நல்லா நெருக்கம் கொடுக்குதுங்க. ரோஸ் பெட்டல்ஸ்லையுமே மாலை கட்டியிருந்தாங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் கலர் ரோஸ்லாம் வந்து அந்த கிராஸ் ஆங்கிளில் வர மாதிரி கட்டியிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே பார்த்துட்டுங்க நான் அப்படியே கீழே வந்தேன். இதுதாங்க அந்த ரூம் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே தான் வந்து பார்க்கும்போது இந்த தாமரை பூலாம் கூட வச்சுருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தாமரை பூ வந்து ஃபோல்ட் பண்ணி மாலை கட்டுற ஆர்டரும் எடுக்கிறாங்க போல இருக்குது. நான் வந்து கேட்டிருந்தேங்க, எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை, நீங்கள் லூஸில் வாங்கி நீங்களே கட்டிக்கோங்க அப்படின்னாங்க. அப்புறம் நானே வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 பூவோ 36 பூவோ கிட்டே வாங்கியிருந்தேங்க. சாமிக்கு வந்து வைக்கலாம், மாலை கட்டி வைக்கலான்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருந்தேன். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்து ஹாய் காமிச்சாங்க. காமிச்சிட்டு தான், என்ன கண்ணு தலையில் பூ வைக்காமல் போகிற, கொஞ்சமாச்சும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தலையில் வச்சு விட்டாங்க. இவங்கள வந்து இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக பழகுனாங்க. ஆனால் யாருங்க இப்படிலாம் கூப்பிட்டுலாம் வச்சு விடுவாங்க? ரொம்ப எல்லாருமே பாசமாக தாங்க இருந்தாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் சேலம் பூ மார்க்கெட் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூ மார்க்கெட்டில் போய் இவங்களை எல்லாத்தையுமே மீட் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லா தான் பழகுறாங்க. அதுக்கப்புறம் வந்துங்க இங்கே நான் தலையில் வந்து பூ வைக்கிறது சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஆர்கேடு, அதுக்கப்புறம் சம்மங்கி பூ, அந்த மாதிரி எல்லாமே வைக்கிறது இருக்குதுங்க. எல்லாமே வந்து நம்ம ப்ரீ ஆர்டரும் எடுக்கிறாங்க. நம்ம முன்னாடியே வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக அவங்க கலர் பண்ணி கொடுக்கறதாகட்டும், இல்லை நேச்சுரல் கலரே வேணும்னாலும் என்ன காம்பினேஷன் சொல்கிறோமோ அந்த காம்பினேஷனில் வந்து கட்டி கொடுக்குறாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சி வச்சு கூட கட்டி கொடுக்குறாங்க. ஃபுல்லாக ஜிப்சியில் கூட அந்த ஆர்ச் மாதிரி கட்டி கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எங்கள் ஊர் பக்கம் வந்து மல்லிகைப்பூ வைக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னா சாரிக்கு மேட்சாக இந்த பூ வைக்கிறது வந்து ஒரு வழக்கமாகவே போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஆன் the ஸ்பாட்டில் நம்ம கலர் பண்ணி கொடுக்குறவங்களும் கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆர்டர் சொல்கிற மாதிரியும் இருக்குங்க. அப்புறம் இந்த மாலையெல்லாம் கட்டுறாங்க இல்லைங்களா, சம்மங்கி பூவு, நாம்ப வந்து தோட்டத்தில் வச்சிருக்க சம்மங்கி பூ வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப மெலிசா இருக்க மாரி இருந்தது. இவங்க கடையில இருக்க சம்மங்கி பூலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா திக்கா இருந்ததுங்க. பூவோட அந்த பெட்டல்ஸே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க மாரி இருந்தது. மாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு மாரி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்க மாரி தான் இருந்தது. நம்ம வீட்ல இருக்க பூ மட்டும் என்னடா இவ்வளோ சாஃப்ட்டா இருக்கு. இது எப்படி இவ்வளோ திக்கா இருக்குதுன்னு சொல்லி கேட்டேங்க. இப்போ வரது எல்லாமே ஆஃபீஸ் வெரைட்டிங்களாமா. சம்மங்கி பூ வந்து பார்த்தீங்கன்னா, வரது எல்லாமே ஆஃபீஸ் வெரைட்டியா இருக்கனால, பூ வந்து பார்த்தீங்கன்னா, லைட்டா ஒரு பிங்க் ஷேட் குடுக்குதுங்க. ரொம்ப லைட்டா அந்த பூக்கு வெளியில பார்த்தீங்கன்னா, அப்படி இருக்குது. ஸோ அது வந்து நம்ம சுத்தும்போதே வந்து நல்லா டைட்டா வருதுங்க. இந்த மாலையெல்லாம் வந்து கட்டும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, சம்மங்கி பூ வந்து லைட்டா கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா, எண்டுல வந்து கொஞ்சம் வளைஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி கோக்கவுங்க நல்லா டைட்டா வந்தது. ஏன்னா நம்ம வீட்ல இருக்க அந்த சம்மங்கி, நாட்டு சம்மங்கி இருக்கு இல்லைங்களா? நாட்டு சம்மங்கி வந்து இவ்வளோ திக்னஸ் குடுக்காது. அது இல்லாம அது வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வாடிடும். ஆனா இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா, வாடாம ஃப்ரெஷ்ஷாவே இருக்குது. பட் என்ன ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தேன் அப்படின்னா, இந்த பூல வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோ வாசமா இல்லைங்க. அந்த நாட்டு சம்மங்கில வந்து அந்த இடத்த கிராஸ் பண்ணாவே ஒரு மணம் வரும் இல்லைங்களா? அது வந்து இதில வந்து அவ்வளோ பெருசா வரல. கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. பட் பூ வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாவே வந்து நிறைய நேரத்துக்கு வந்து ஹோல்ட் பண்ணும் போல இருக்குங்க. அதனால முக்காவாசி வந்து இங்க வந்து இதுதான் கிடைக்குது. நாட்டு சம்மங்கி வந்து கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து முகூர்த்த மாலைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சம்மங்கி பூவு கொஞ்சம் அந்த கிறிஸ்மஸ் லீஃப் இருக்கு இல்லைங்களா? அந்த காம்பினேஷன் வச்சுட்டு, அதுக்கப்புறம் ரோஸ் பெட்டல்ஸ வச்சுங்க கொஞ்சம் சுத்திட்டு, அதுக்கப்புறம் எகெயின் சம்மங்கி பூ வச்சிருந்தாங்க. அந்த ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, அட்டகாசமா இருந்ததுங்க. செம்ம சூப்பரா தான் இருந்தது. அப்புறம் இன்னொரு கடையில வந்து அந்த நந்தியாவட்ட பூ வச்சு கட்டிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அவங்களுமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. பாருங்க அவுட்புட் எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா, செண்பகப்பூல தாங்க மாலை கட்டியிருந்தாங்க. ஆனா, இந்த பூவோட மணம் இருக்கு பாருங்க. அப்பா சொல்ல வார்த்தையே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு வாசமா இருக்குங்க. சேலம் பூ மார்க்கெட்ல இந்த செண்பக பூவுமே ஹோல்சேல்ல நெறைய விக்கிறாங்க. பட் என்ன ஒண்ணே ஒண்ணுன்னா, ஒரு நாளைக்கு மேல அந்த பூ தாங்காது. சீக்கிரம் வாடிடும். அதுவும் சாமிக்கெல்லாம் வைக்கிறதுனா தாராளமா இந்த பூ வைக்கலாங்க. அப்படி ஒரு மணமா இருக்கும். அதுவும் மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு செண்பக பூ பூ பூத்துருச்சுனாவே, அந்த இடத்த சுத்தி அப்படி ஒரு வாசமா தாங்க இருக்கும். எங்கேயோ செடியில பூத்திருக்கு கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க தான் தேடி கண்டுபிடிப்போம். அவ்ளோ மணமா தாங்க இருக்கும். எனக்கு வந்து செண்பக பூல மாலை கட்டுவாங்கன்னே தெரியாதுங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப அழகா கட்டியிருந்தாங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா, கிரீன் காம்பினேஷனுமே குடுத்து கட்டுறோம். ஏன்னா அந்த கிரீன் லீஃப் குடுத்து கட்டும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அதையுமே கட்டுறேன்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கும்போதே அவ்ளோ அழகா இருந்ததுங்க. அதுவும் அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது அவ்ளோ வாசமா தான் இருந்தது. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்டு பவித்ரான்னு சொன்னேன் இல்லைங்களா, இங்கே வந்து பூ மார்க்கெட்டில் தான் ஃப்ரெண்ட் ஆனோம். அவங்களோட ஹஸ்பண்ட் தான் இவங்க. இவங்க வந்து இந்த நந்தியாவட்ட பூ இருக்கு இல்லைங்களா, நந்தியாவட்ட பூ தான் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. மல்லிகைப்பூ கோத்து தலையில் வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி நந்தியாவட்ட பூவுமே கட்டிகிட்டு இருக்காங்க. இதில் நம்ம என்ன கலர் கேட்குறோமோ அந்த கலரில் வந்து பெயிண்ட் பண்ணுவாங்க. இவங்க தான் வந்து பவித்ரா. செம்ம ஸ்வீட்டுங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸுன்ட்டு. இவங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு பழக ஆரம்பித்தேன். அப்புறம் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. நான் காலையிலேயே வந்தேங்களா, மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கடைக்கு போய் ஆப்பிள் ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் கேட்கவே இல்லைங்க. வேண்டாங்க வேண்டாங்க சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அவ்வளோ பாசமாக தாங்க இருந்தாங்க. எனக்கு கொடுத்தனமே மனசுக்கு வந்து ஐயோ நம்ம ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி தாங்க தோணுச்சு.
காலைல நேரமே சாப்பிட்டு தாங்கம்மா வந்தேன் நான். வீட்லேயே வந்து சுண்டக்காய் குழம்பு வச்சாங்க.
பரவாயில்ல.
சுண்டக்காய் குழம்பு, மணத்தக்காளி,
நம்ம பாதி குழம்பெல்லாம் அப்படியே வச்சுருக்கிறியாட்டுக்குது.
மணத்தக்காளி கீரை பொரியல்.
ம்.
இங்கே பூ மார்க்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு தேவையான எல்லா பூஜை ஐட்டம்ஸுமே வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் வாழை இலை, தேங்காய், அதுவும் வாழைப்பழம்லாம் மண்டி மண்டியாக நிறையா வச்சுருப்பாங்க. அப்புறம் கீரை, காய்கறி எல்லாமே தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்தது எல்லாமே கொடுப்பாங்க. பயங்கர சீப்பாக தாங்க இருக்கும். ப்ரைஸ் வந்து நம்ம கடையில் போய் வாங்குறத விட இங்கே சீப்பாக தான் இருக்கும். அப்புறம் வந்து இங்கே பார்த்திங்கன்னா இவங்களை நான் சொல்லியே ஆகணும். ஏஆர்எஸ் சில்க்ஸில் வந்து இந்த உமன்ஸ் வேர்ல்டில் போய் ட்ரெஸ் எடுப்பாங்களா, எடுத்துகிட்டு ஃபஸ்ட் டைம் வரும்போது இவங்ககிட்ட தான் ஆல்ட்ரேஷன் கொடுக்க வந்திருந்தேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடையிலேயே ஒர்க் பண்ணுறவங்க தாங்க. இவங்க 3 பேருமே ரொம்ப ஸ்வீட்டுங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து கொடுக்கும்போதே வந்து கேட்குறதெல்லாம் ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துட்டு நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். பேசி பேசி பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கேபில் தான் புக் பண்ணி போயிருந்தேங்க. நான் ரிட்டன் போகிறதுக்கு கேப் வந்தது. அவங்க வந்து தேர்முட்டிக்கு நிற்கிறோம் அப்படின்னாங்க. எனக்கு தேர்முட்டியே எங்கே இருக்குன்னு தெரியல. இவங்க அண்ணா இவங்க அக்காலாம் தான் கூட்டிகிட்டு போய் எங்கேன்னு சொல்லி பார்த்து ஏற்றி விட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அதுலேருந்தே வந்து பயங்கர க்ளோஸ் ஆகிட்டோம். ஏன்னா நம்ம யாருனே தெரியாது, பழக்கமே இல்லாதவங்ககிட்ட கூட இவ்வளோ அன்பாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. ஸோ அதனால் எப்போ பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் கண்டிப்பாக இவங்கள பார்க்கறதுக்கு வருவேன். அப்புறம் பூ மார்க்கெட்டில் இருக்க ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு வருவேங்க. இவங்க 2 பேர்த்தையும் பார்க்காம நான் போகிறதே கிடையாது. ஏன்னா வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்னுன்னே சொல்லணும். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் பழகுனாங்களா, எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப கேரிங்காக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் எப்போ வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தாலுங்க இவங்க அண்ணாவாகட்டும் இந்த அக்காவாகட்டும், நம்ம வீட்டில் வந்து தங்கச்சியை நம்ம கொண்டு போய் எப்படி பத்திரமா இறக்கி விடுவோமோ அந்த மாதிரி தான் கார் ஏற்றி விட்டு டாட்டா காமிச்சு தான் அனுப்பிச்சி விடுவாங்க. அவ்வளோ பாசமாக தாங்க இருப்பாங்க. பட் நான் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேங்க, நாம் வந்து எவ்வளோ அன்பு ஒருத்தர் மேலே காமிக்கிறோமோ அதை விட டபுள் மடங்குக்கு மேலே நமக்கு வந்து அன்பு திருப்பி கிடைக்குங்க. ஸோ நம்ம எல்லாத்துட்டையும் அன்பாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லாத்தோட அன்புமே கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ நீங்கள் எல்லாத்துட்டையுமே அன்பாக இருங்க. நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ இந்த vlog இதோட எண்ட் ஆகுதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.